ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமில்ல, நெருப்பு என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதத்திலே ஒன்றான அக்னியிலிருந்து பூர்ணாகதி ஹோமங்கள் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. ஆக நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பஞ்சபூதங்களின் தொகுப்பாக இந்த கும்பாபிஷேக நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கின்றது. காற்றிலே நாம் அனைவரும் இதை சுவாசித்துக் கொண்டிருக்கின்றோம், இந்த மூச்சை நுகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட புண்ணிய மூச்சு காற்றானது நமதுக்கு மட்டுமல்ல, நமக்கு பின்னால் வருகின்ற ஈரேழு தலைமுறைகளுக்கும் மிகுந்த புண்ணியத்தை தரக்கூடியது. ஒரே நேரத்திலே நாம் புண்ணிய தீர்த்தத்திலே நீராட முடியுமா என்று சொன்னால் அது மிகுந்த சந்தேகத்திற்குரியதுதான். எண்ணற்ற தீர்த்த வாயிலே நீராட முடிய வேண்டும் என்று சொன்னால் அதுவும் நடக்காத ஒன்றாகத்தான் இந்த காலகட்டத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட நேரத்திலே இங்கே கோபுர கலசத்தின் மீது ஊற்றப்படக்கூடிய நீரானது அன்னையை தெளிக்கும் பொழுது நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தரக்கூடியதாக.
நீ புரி நல்வினை பயனில்லை முழுமணி தரணங்கள் வந்து காவிரி சூழ்திரு வலஞ்சுழி வாணனை வாயார பன்னிராதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வெண்ணத்தக்கதறிவு நீ.
அனைவருக்கும் மஞ்சள் குங்குமம் மாங்கல்ய கயிறு என்று யாகசாலைக்கு முன்பாக வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஐம்பது உள்ளது. பக்தர்கள் அதனை வந்து பெற்று பயன்பெறவும்.
புள்ளினால் ஐந்து கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, புள்ளினால் ஐந்து கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, செங்கல்னால் நூறு கோடி, அல்லியங்கோதைகளாய் அறநூறு ஆலயத்தை கல்லினால் கட்டி வைத்தவர்கள் கையிலை விட்டு அகலார் என்று என்று சொல்லுவார்கள். அதன்படி இந்த காலத்தை அனைவரையும் கோவில் நிர்வாகக் குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இந்த நேரத்திலே கும்பாபிஷேக நிகழ்வை கண்டுகளிக்கக்கூடிய பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் அம்பாளுடைய அனுகிரகத்தின் காரணமாக நம்முடைய தலைமுறை மட்டுமே, நமக்கு பின்னால் வரக்கூடிய ஈரேழு தலைமுறைகளும் மிகுந்த புண்ணியத்தை பெற இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, சுமங்கலி பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகமானது கிடைக்க இருக்கின்றது. ஆண்களுக்கு நீண்ட ஆயுள் கிடைக்கும். அதன் மூலமாக பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகமானது கிடைக்கும். நவகிரக தோஷமானது விலகும். புள்ளினால் ஐந்து கோடி, புதுமண்ணால் பத்து கோடி, செங்கல்லால் நூறு கோடி, அள்ளியங்கோதைகளால் அறநூறை ஆலயத்தை கல்லினால் கட்டி வைத்தவர்கள் கையிலை விட்டு அகலார் என்று என்று சொல்வார்கள். அப்படி ஒரு திருக்கோவிலை கட்டி வைத்தோம் என்று சொன்னால் கையை விட்டு அகலாமல் நாம் வாழக்கூடிய பாக்கியத்தை எம்பெருமானுடைய திருவருளால் கிடைக்கப்பெறும் கிடைக்க பெறுவோம் என்று சொல்லி இந்த நேரத்திலே இந்த கோபுர கலச தரிசனத்தை கண்டு செல்ல இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் இந்த புண்ணியமானது சென்று சேர இருக்கின்றது. நமக்கு மட்டுமல்ல, நமக்கு பின்னால் வரக்கூடிய ஈரேழு தலைமுறைகளுக்கும் சென்று சேர இருக்கக்கூடியது. அது மட்டுமல்ல, நமக்கு முன்னால் நம்மை அறியாமல் நாம் செய்திருக்கக்கூடிய தீவினைகள், பண்ணிய பாவங்கள் எல்லாம் மறைந்து ஒளிந்து கழிந்து போக இருக்கின்றது. நிறைவு பெற்று தற்பொழுது கோபுர கலசங்களுக்கு ஆச்சாரிய பெருமக்களுடைய தலைமையின் பேரில் திருக்குட நன்னியாட்டு பெருவிழாவானது சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
சாங்கோபாங்க பிரத்யங்கம் பேதேனாங்கம் புனஸ்திருதா பிரத்யங்கம் சகலம் புரோக்தம் உபாங்கம் சோபயாத்மகம் சாங்கம் பிந்து சிவாங்கம் ஜெய் சிவஸ்யாங்கம் விபாவயேத் அர்த்தக்னிச்ச திரக்திச்சை ததானாதி பிரபோதினி ஸ்வதந்திராஜ அலுப்தாஜை ததானந்தாஜ சக்தயः சக்திபிः சம்கிருதம் தெய்வை சாத்வீக பரிஷ்குவிதம் தத்துவமஸ்யகதோ நாதோ நாதமஸ்யேகமூர்த்தயः மூர்த்திமஸ்யேகதோ தத்துவம் தத்துவமஸ்யேகதோ சுகः தத்துவாதீதா புவனம் சாட்சாத் விஸ்வாதீத பிரதிஷ்டுவோ அப்பிரமேயம் மகாசத்தியம் நிர்மலம் நித்யசுத்தகம் நிஷ்கிரியம் நிஷ்கலம் சாந்தம் திருவார்ப்புதலம் பரம் ஏதத் சிவசக்திமயம் விமானம் சர்வத சர்வரூபகம் சர்வசர்வாதிபதயே. ஓம் மகாம் பிரம்மாம் ஹோம் ஸ்ரீமத் பத்ரகாளி நமः. குலேனாவாக்யே ஆவாகனே ஸ்தாபனே.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. எங்க சாமி சாமி கொஞ்சம் ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, எங்க சாமி சாமி கொஞ்சம் சாமி
பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி. சாமி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. சாமி கொஞ்சம் சாமி. ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி.